வணக்கம் வணக்கம் சமீர் கி.
हाँ नमस्ते.
வணக்கம் ஜி.
अच्छा बैठिए, உட்காரு உட்காரு.
கி, நான் வரும்போது ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தீங்க.
அது வியாபாரம் எல்லா இடத்துலையும் நல்லா இருக்கு. உங்க ஏரியால வியாபாரம் சரியில்லை, அது நம்ம யோசனை பண்ணியிருக்கேன்.
அது சரிக்கு, அதுக்கு எதுக்கு கார் பார்க்கிங்ல உட்காந்து பேசிட்டு இருக்கோம்? ரூம் போட்டு பேசிருக்கலாம் இல்லையா?
அரே, எந்த ஹோட்டல் ரூம் போட்டா கூட நியூஸ் சோஷியல் மீடியா எல்லாம் வந்து போட்டோ எடுத்து ஏதாவது போடுறேன். அதனால தான் நம்ம இங்கேயே பேசலாம், இங்கேயே எல்லாம் செய்யலாம்னு உக்காந்துருக்கேன்.
சொல்லுங்க கி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
உங்கள் ஏரியா வியாபாரம் சரியில்லை, அதுக்கு வியாபாரிக்கு என்ன பண்ணோம் அது நம்ம செய்யணும் இப்போ.
அது இல்ல கி, நம்ம கம்பெனியை பத்தி இந்த ஏரியால எல்லாருக்கும் தெரிய வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா வியாபாரத்தை நல்லா ஆரம்பிச்சிடலாம்.
அதுக்கு இப்போ டைம் இல்லை. இப்போ வியாபாரம் சூட் பிடிக்கிற டைம் இருக்கேன்னா இன்னும் டைம் எடுத்தா முடியாது. இங்க ரெண்டு பேர் நல்லா வியாபாரம் பண்றேன். இப்போ ஒருத்தர் வியாபாரம் பண்றேன், இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வியாபாரம் பண்ணியிருக்கேன். இப்போ அவர் வியாபாரம் பண்ற இல்லை, சரியில்லை. அவருக்கு நம்ம சேர்த்து வியாபாரம் பண்ணா என்ன?
இல்ல கி, முன்னாடி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவர் கூட நான் ரொம்ப சண்டை போட்டேன். இப்ப அவரை கூப்பிட்டு வியாபாரம் பண்ண முடியாது கி.
அது வியாபாரத்துல இதெல்லாம் சகஜம், சண்டை போடுறது ஜாயின் பண்றதுலாம் சகஜம் இருக்கே. அவர் கூப்பிட்டு பேசுறேன்னா அப்ப வியாபாரம் ஸ்டார்ட் பண்றேன்.
என் பேரு கெட்டுமேன்னு பாக்குறேன். நான் அவரு மோசமா திட்டிட்டேன், என்ன அவரு என்னோட மோசமா அவர் திட்டிட்டாரு. அதுதான் கி யோசிக்கிறேன்.
அது யோசிக்கிற டைம் இது இல்லைப்பா, இது யோசிக்கிற டைம் இல்லை. இறங்கி வியாபாரம் வேலை பார்க்கணும். அதெல்லாம் இப்போ ஃபீல் பண்ணக்கூடாது. அவருக்கு வர சொல்லு, பேசுறேன், அவரோட பேசி நம்ம வியாபாரம் இந்த ஏரியால ஸ்டார்ட் பண்றேன்.
இல்ல இல்ல கி, அவர் இல்லாமயே இந்த ஏரியால நான் வியாபாரம் என்னால பண்ண முடியும் கி. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க கி.
அரே உனக்கு நான் திருப்பி திருப்பி சொல்றேன், டைம் இல்லை. இன்னும் கொஞ்சம் டைம் கொஞ்சம் டைம் எடுக்கிறேன் இல்லைப்பா. இப்போ சட்டன் சட்டன் வேலை ஆரம்பிக்கிறேன். அவரு கூப்பிடு, உனக்கு என்ன ப்ராப்ளம் வந்தா அசிங்கம் அவரே, உனக்கு அசிங்கம் அவரே இல்லை. அவர் உட்கார வச்சு பேசினா எல்லாம் சரி போகும்.
சரிங்க, நீங்க முடிவு எடுக்கிறீங்க, அதுக்கு நான் கட்டுப்படுறேன் கி. அவர் வர வச்சுருவோம்.
நீ ஃபோன் பண்ணி அவரே கூப்பிடு.
இல்ல கி, நான் ஃபோன் பண்ணா அவர் என் மேல ரொம்ப கோவத்துல இருக்காரு. நீங்க ஃபோன் பண்ணுங்க, உடனே வந்துருவாரு.
அரே செங்கல்பட்டு செங்கல் ராய், நான் தான் பேசுறேன், இங்கே கிளம்பி வா. அரே வாயப்பா, சண்டே எல்லாம் அது ஒரு ப்ராப்ளம் இல்லை. பிஸ்னஸ் வந்தா எல்லாம் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு இருக்கு. நீ நேர்ல வான்னா பேசலாம் வா. ஹோட்டலில் பார்க்கிங் வா, என் வீட்டிலே கார் பார்க்கிங்லேயே பேசுறேன் வா. அச்சா ஏ அவருக்கு வரே வா. செங்கல்ராய் உக்கார் உக்கார்.
நமஸ்தே.
கி, இந்த ஒரு சீட்டுக்கு அவங்க பங்காளிங்க சண்டை அதிகமா இருக்கு. அதனாலதான் வரும்போது சீட்டோடய வந்துட்டாரு.
ஓ
சொல்லுங்க கே.
இப்போ நம்ம ஒரு சுமூக பேச்சு இருக்கேன்னா உங்கள் ஏரியால நம்ம வியாபாரம் ஸ்டார்ட் பண்றேன். இந்த வியாபாரிக்கு நீங்க கூட இருக்கிறேன்னா ரெண்டு பேர் நல்லா சேர்ந்து வியாபாரம் பண்ணலாம். உங்களுக்கு ஓகே இருக்கேன்னா சொல்லிப்பா பண்ணலாம்.
எனக்கு விருப்பம் இல்லைங்க. என் குடும்பத்தையும் இவர் ரொம்ப திட்டினாருங்க.
அண்ணே, நான் மட்டுமா நான் திட்டினேன்? நீங்களும் தானே என்ன எப்படி திட்டினீங்க? கீ முகத்துக்காக பாக்குறேன், இல்ல வேற மாதிரி ஆயிடும் பாத்துங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்க ஏற்கனவே இப்படி பேசுறாரு.
சண்டை போட வந்திருக்கு, வியாபாரிக்கு டைம் இல்லை. இப்போ வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ இதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. நீ இவர் பேசினார் திட்டினாரு நீ பண்ணா உங்கள் மேல இருக்கிற எல்லா ப்ராப்ளம் நான் கிளியர் பண்ணி தரேன். பிரச்சனை பெருசாச்சுன்னா நீ ஒன்றும் பண்றே இல்லை, வியாபாரம் தொடங்க முடியாது. ரொம்ப ரொம்ப சத்தம் போட்டு பேசுறே இல்லை. நான் யார் தெரியல உனக்கு?
அது இல்லைங்க, என்னை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியும், இவர் பேசுறதாங்க.
அண்ணே, அண்ணே நீங்க என்ன சொன்னீங்க? என் கூட சேர மாட்டேன் நீங்க. நானும் தான் சொன்னேன் உங்க கூட சேர மாட்டேன்ட்டு. இப்ப கீ இருக்கிறாருன்னு நான் சைலண்டா இருக்கேன்.
சண்டை சண்டை போடுற இல்லை, சண்டை சண்டை நிறுத்துவா. நீ அவருக்கு சேர்ற இல்லை அவருக்கு இதெல்லாம் நம்ம உடைய கஸ்டமருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? கஸ்டமர் முதல்ல உங்க சண்டை மறக்கணும். அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணும் ஃபர்ஸ்ட். அப்பதான் நம்ம வியாபாரம் நல்லா பண்ற.
கீ, நம்ம சண்டையை பத்தி எல்லாம் யாரும் பெருசா பேச மாட்டாங்க கீ. அங்க அண்ணன் தம்பி சண்டை பெருசா போயிட்டு இருக்கு. அண்ணன் முதல்ல வியாபாரம் தொடங்கும் போது தம்பி கிட்ட சொன்னாரு, டேய் கல்லால நான் உட்காந்துக்கிட்டேன், வியாபாரத்தை நீ பாடுறாரு. இப்ப என்னன்றாரு அண்ணன், கல்லாலையும் நானே உட்காருவேன், வியாபாரத்தையும் நானே பார்ப்பேன், தம்பி நீ சும்மா இருடா அப்படின்ட்டு பேசி நிக்கிறாரு. அந்த சண்டை தான் பெருசா பேசப்படுது இப்போ.
அப்ப நம்மளை பத்தி பேசுறே இல்லையே.
ஆமா கி.
அது மட்டும் இல்லை, இப்போ ஒருத்தர் நல்லா வியாபாரம் பண்ணியிருக்காரு.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
அதுல ஒரு பெரியவரை தப்பா பேசிட்டாங்க, வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா கி, அதை பத்தி கூட பேசிட்டு இருப்பாங்க, ஆனா நம்மளை பத்தி பேச மாட்டாங்க.
அரே உங்க ரெண்டு பேருக்கு புத்தி இல்ல, எதுக்கு அவரே வெளியே அனுப்பிச்சாங்க? அப்போ அவங்க வியாபாரம் பண்ணும் போது எங்க வியாபாரத்துக்கு உள்ளே இருக்கிறவங்க தப்பு பண்ணா தப்பா பேசினா வெளியே அனுப்புவோன்ட்டு வியாபாரத்தை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. அதுக்கு டாக்டிக்ஸ் அது பண்ணிருக்கே.
இது இல்ல கி, அண்ணன் தம்பி பிரச்சனை ஒண்ணு வந்துட்டு இருக்கே, அது உங்களால ஏதாவது தீர்த்து வைக்க முடியுமா?
அரே அவங்க ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்க, வியாபாரம் சூட் பிடிக்கிற நேரம் என்கிட்ட வருவாங்க. நான் அவங்களுக்கு ஒரு காசு கொடுத்தேன்னா கம்முன்னு ஆயிடுவாங்க. இப்போ ரெண்டு பேர் சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு ரெண்டு பேரும் என்கிட்ட காசு வாங்க பிளான் பண்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்தாலும் நான் காசு தருவேன், ரெண்டு பேர் சேர்ந்து வந்தாலும் காசு, அது ஒரு ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்மளுக்கு என்ன வியாபாரத்துக்கு டெவலப் பண்ணும் அது மட்டும் பேசு.
ஒன்னே ஒன்று தாங்க, ஒரு அமுச்சிடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் பண்ணலாம்.
இவருக்கு நான் அமிச்சிரேப்பா, அது ப்ராப்ளம் இல்லை, அது விடு, நம்ம சேர்ந்து வியாபாரம் பண்றேன், அது ஒத்துக்கிறேன்னா?
கி, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுங்க கி. இவர் இல்லாதே இந்த ஏரியால நான் பிசினஸ் பண்ணி காட்டுறேன்.
அரே அதுக்கு டைம் இல்லைப்பா. இப்போ உனக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கே?
இல்ல கி, இவ்வளவு நாளா வியாபாரத்தை பத்தி நான் பேசிட்டு இருந்தேன். திடீர்னு நான் இல்லைன்னா வாடிக்கையாளர்லாம் என்னை பத்தி என்ன பேசுவாங்க?
அரே இந்த வாடிக்கையாளருக்கு மறக்க வைக்கலாம்ப்பா. உனக்கு நம்ம ஹெட் ஆபீஸ்ல ஒரு போஸ்டிங் தரேன், நீ அதுல இருந்துக்கோ. இங்க நீ இல்லைன்னா கரெக்ட் இருக்கு, நீ இருந்தா ப்ராப்ளம் வருதுன்னு அவர் சொல்லியிருக்கே.
ஆமாங்க, ரெண்டு பேரும் நாங்கள் சண்டை போட்டு வந்தோம், கஸ்டமருக்கெல்லாம் தெரியும். நீங்கள் எட்டு முடிவு தாங்க கரெக்டு.
எல்லா முடிவும் நம்ம கரெக்ட் கரெக்ட் எடுக்கிற, அது எனக்கு தெரியும், நீ புத்தி சொல்ல வேண்டாம்.
உனக்கு புரியுதே? நம்ம சேர்ந்து இங்க பிசினஸ் பண்ற, அது நம்மளுக்கு ஏம் இருக்கு.
கீகி ஒரு நிமிஷம் கி. ஏற்கனவே இங்க ஒருத்தர் நல்லா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. இவர் ஏற்கனவே பிசினஸ் பண்ணது சரியில்லைன்ட்டு நம்ம கிட்ட வந்திருக்காங்க.
ம் ம்
அங்க அண்ணன் தம்பி மாதிரி நிறைய பேர் சின்ன சின்னதா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆச்சா.
இப்போ இன்னொருத்தர் புதுசா பிசினஸ் பண்ணணும்னு உள்ள வந்திருக்காரு. இப்போ அவரு நம்ம எப்படி சமாளிக்க போறோம்?
யாருப்பா அந்த பஜ்ஜியா?
ஆமா ஆமா, அவர்தான் கி.
அரே புது ஆள் வந்தா என்ன இருக்கேப்பா. இப்போ ஒருத்தர் பிசினஸ் பண்றேன், பழைய ஆள் இதுக்கே பிசினஸ் பண்ண தெரியாம எல்லாம் கோட்டை விட்டுருக்கு. இப்ப அண்ணன் தம்பி அச்சினுக்கு அது மாதிரி நிறைய பிசினஸ், சின்ன சின்ன பிசினஸ் பண்றேன். புது ஆள் வந்து என்ன பண்றேன்? ஒண்ணும் இல்ல.
கி, அந்த பஜ்ஜி அவ்வளவு சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. அவர் ஏற்கனவே நிறைய கஸ்டமரை கவர் பண்ணி வச்சிருக்காரு கி.
அரே அது உள்ளூர் பிசினஸ் இருக்கே, நம்ம நேஷனல் பிசினஸ் பாக்குற ஆள் நம்ம கிட்டே அதெல்லாம் பாச்சா பழிக்கிறே இல்ல.
கி, நம்மளே இந்த ஊர்ல பிசினஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி ஆளுகிட்ட கெஞ்ச வேண்டியதா இருக்குது.
அது சைலண்ட் சொல்லுப்பா.
நீங்க புதுசா வர வர சாதாரணமா நினைக்காதீங்க கி.
இந்த மாதிரி கூடி பேசி கெடுத்துருவான், கொஞ்சம் தள்ளி வைங்க வேற.
ஆமா கி, இவரை சேர்த்துங்க, இந்த ஊர்ல நல்லா பிசினஸ் பண்ணிடலாம்.
அரே உங்களுக்கு சண்டே ஓயிரே இல்லை. நான் சொல்லியிருக்கேன்னா உனக்கு ஹெட் ஆபீஸ்ல சீட் இருக்கே, அங்க வந்து வேலை செய், உனக்கு நல்ல நல்ல பேர் வர. இப்போ என்ன வியாபாரம் பண்ணும்போது உன்னை என்ன கேட்கிற கஸ்டமர், அவருக்கு நல்லா இருந்தாரு ஏன் வரல, அவருக்கு உனக்கு இதை விட பெரிய இடம் கொடுத்துருக்கேன்னா அவங்க சைலண்ட் ஆகுற. உனக்கு என்னப்பா இருக்க? உனக்கு ஏற்கனவே நீ குழப்பி சொதப்பி வச்சிருக்க. இப்போ நான் ஃபுல் சப்போர்ட் பண்றேன், உன் மேல ஏற்கனவே நிறைய ப்ராப்ளம் இருக்கு, அதெல்லாம் நான் எதுவும் கேட்கறேன் இல்லை. என்னத்துக்கும் இங்க பிசினஸ் சேர்ந்து பண்ணணும், சும்மா சும்மா சண்டை போடுறேன்.
நீங்களா பார்த்து ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுங்க.
எடுப்பாரு எடுப்பாரு. நான் இந்த ஊரை விட்டு போறேன்றதுக்காகலாம் ரொம்ப ஓவரா பேசாதீங்க.
ஏன்பா உனக்கு ஹெட் ஆஃபீஸர் தரேன்றாங்களா, கம்முறாம்பா.
ஹெட் ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டே இந்த ஊரை பத்தி நான் பேசுவேன்.
எப்பா உங்களுக்கு சண்டே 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 இது சால்வ் பண்ண கரெக்ட் நேரம் இருக்கு. நமக்கு டைம் ரொம்ப ரொம்ப இல்லை. இப்போ நான் இப்போ இருக்கிற வியாபார ஆள் நான் சரி கட்டி பார்க்கறது, இது சொதுப்புனது பார்க்கறது, அப்புறம் அண்ணன் தம்பி சின்ன சின்ன இது, நீ யாரோ புதுசா பஜ்ஜி கிஜின்ற பயமுறுத்தி வைக்கிற. நான் எல்லாத்தையும் சமாளிக்கிறது, உங்க ரெண்டு பேர் சமாளிக்கிறது. நீங்க யோசனை பண்ணு, உங்களுக்கு புத்தி இருக்கணும். இங்க புத்தியோடு வேலை செய்யணும். இங்க நம்ம கஷ்டப்பட ரெடி இருக்கே. நம்ம எல்லாத்துக்கும் ரெடி போறேன்னா ஜெயிக்கிறேன். சும்மா சும்மா உள் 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 உள்ளே சண்டை போடுறேன்னா எப்படி ஜெயிக்கிறேன்? எப்படி வியாபாரம் பண்றேன்? எப்படி டெவலப் பண்றேன்? பைத்தியக்கார் உங்களுக்கு 4 பேர் இருந்திருக்கேன். இப்ப 4 பேர் வெளியே போயிருக்கேன், என்கிட்ட 4 பேர் கேட்கிறேன், அவருக்கு சேர்த்துக்கு சொல், அவருக்கு சேர்த்துக்கு சொல். உங்க பிசினஸ்க்கு கூட நான் ஜாயின் பண்ணி வைக்கிறேன். நீ எல்லாம் தப்பு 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 பேசியிருக்க, எல்லாம் தப்பு பேசியிருக்க. நான் பொறுமை பொறுமை எவ்வளவு பொறுமை வாயில இருக்கேன்னா நான் பொறுமையா இருக்கேன். ரெண்டு பேர் பேசி வச்சு பாக்குறேன். கொஞ்சம் எவ்வளவு பிசினஸ் வருது அதுக்கு போக்கஸ் பண்ணுங்க. ஒரு இடம் இல்ல, நான் ஊர் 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 போய் பிசினஸ் பண்றேன். இந்த ஒரு ஊர் தான் நமக்கு தலைவலி இருக்கேப்பா. என்ன தலைகீழ் நடந்தா கூட இங்க ஒண்ணும் பிசினஸ் ஆகுறே இல்லை, ரொம்ப ப்ராப்ளம் இருக்கு. இப்ப நான் சொல்றேன், வர்ற பிசினஸ்ல நம்ம நல்லா பண்ணி இல்லைன்னா உங்க எல்லாருக்கும் நான் சும்மா விடுறே இல்லை. உன் மேல நிறைய நிறைய ப்ராப்ளம் இருக்கு, நீ ப்ராப்ளம் பார்க்க வேண்டி இருக்கேப்பா. இதுக்கு கஷ்டப்படல, நீ என்ன ஆகுறே பார். நீ இங்க இல்லைன்னா பரவாயில்ல, அங்க வந்து வேலை செய்.
புரியுதே?
கி, உங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, நீங்க கிளம்புங்க கி, நான் பாத்துக்கிறேன்.
அது எனக்கு தெரியலப்பா. ஒரு நியூஸ்க்கு நம்ம ஜாயின் இருக்கே போட்டோ தரேன். இப்படி வா, நீ கை தூக்கு. போட்டோ நல்லா எடுப்பா. இதுக்கு பெருசு பெருசு வரே போட்டோ, பெரிய போட்டோ வரே. அது தமிழ்ல என்னப்பா பெரிய போட்டோ வரேன்னா? உனக்கு எது துப்பு இல்லை, உனக்கு நீ எது பேசுற இல்லை. உடேப்பா, படா சைஸ் போட்டோ போடு.